வாகனத்தில் வந்த முருகா, வேலவா, விநாயகப் பெருமானே, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு திருப்பூர். திருப்பூர் அங்கே நின்னுங்க.
செயினுக்குள்ள செயினுக்குள்ள உள்ள விடுங்க. ஏ நீங்க தள்ளி கேமரா
கண்களும் காவலும் சிந்தாடட்டும். திருப்பூர் எல்லை கணவன் மனைவி நின்றுக்கலாம். கணவன் மனைவி
செயின் எடுத்து விட்றா, புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அவங்க வந்தோடனே போட்டுக்கோ.
காலம் வரலாம். அங்கே உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம், உட்கார முடியாது. உன்னுடைய வீட்டு பாதைக்குள்ளே அடிக்கடி நாய் வந்து போகும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த எல்லைக்குள்ளே நான் கருப்பசாமி இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுத்த வரத்தின்படி உங்களுடைய எல்லையிலேயும் உங்கள் ஆன்மாவிலையும் நான் முழுமையாக இருந்து குடியிருந்தேன். இப்போ ஓரேழு ஆண்டுகளாக, ஒரு ஏழு வருஷமாக அந்த சக்தியெல்லாம் மாறி எதை எடுத்தாலும் சோதனையும், வீடு இடம் சம்பந்தமான மனக்குழப்பமும், ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனையும், தேவையில்லாத உறவினர்களால் போட்டி பொறாமையால் பல சச்சரவுகளும் இருந்து எங்களை வாழ விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் என்பது உன்னுடைய கேள்வி. வாஸ்தவமா இல்லையா?
ஆமாம் சார்.
காரணம்னு சொல்லலாம்.
நாய் செத்து போயிடுது சாமி கொஞ்ச நாளாக. வளர்த்துற நாய் பூரா செத்துடுது.
செத்துருது. அதான் நாயை பற்றி எடுத்த உடனே சொன்ன விஷயத்தை. அது ஏன் செத்தது கேட்கணும்ல.
Karuppasamy, இதுக்கு யாரும் மாறுபாடு செஞ்சு செய்வனை கோளாறுகள் எதுவும் நடத்திருக்கலாமா
கண்டிப்பாக.
அப்படின்னு நாங்கள் ஒரு சில அறிகுறிகளை கேட்க போகும்பொழுது அப்படி நடத்திருக்குன்னு சொல்லி சில செய்திகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
சரி.
அப்படி கிடைச்சது உண்மைதானா? அந்த செய்தியை சொன்னவங்க வந்து உண்மையானவங்களா? அவங்க சொன்ன வாக்கு சரிதானா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்குது.
ஆமாம் சார், வந்து சொன்னவங்க முஸ்லீம் சாமி, அதனால
அந்த ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அப்படி செய்திருக்கலாம் என்று நீங்கள் அபிப்பிராயம் பண்ணினது மட்டும்தான் உண்மையை தவிர செய்வினைகள் எதுவும் நடக்கவில்லை.
ஆமாம்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இவ்வளவு காலங்கள் இப்படி இருக்க வேண்டும், இதற்கு பின்பு மாற்றமாக வேண்டும் என்னும் விதியின்படி உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சில மாற்றம். மூன்று நாய்கள் இறந்தன.
கண்டிப்பாக.
இந்த மூன்று நாய்களும் இறக்கவில்லை என்றால் உங்களில் யாராவது ஒருத்தர் உயிர் போயிருக்கும். அதனால் அந்த நாயோடு அந்த நிலைமையெல்லாம் மாறிடுது. இனிமேல் உனக்கு தொட்டது தொடங்கும், நினைக்கிற செல்வம் கிடைக்கும். வேற என்னப்பா வேணும்?
சாமி, அந்த அம்மா
கருப்பு துணை இருந்தால் போதும் சாமி.
வேலை ஒன்று பண்ணுது, அது மாட்டிக்கிட்டு பையன் மூன்றரை கோடி மூணு கோடி லாஸ் ஆகி.
அந்த கோடிகளை வழங்கி தருகிறேன், வெற்றி உண்டு. வா, என்னால் என்னை நினைச்சு கும்பிடு, உன் உள்ளத்துக்கு நான் வருவேன், வெற்றி கிடைக்கும்.
சாமி, நாங்கள்
போகலாம்,
சென்னிமலையில் ஒரு வேல் ஒன்று போட தைப்பூசத்துக்கு போ ரெண்டு வருஷம் ஆச்சுங்க சாமி.
அதை எடுத்துட்டு வந்தோமா.
கருங்காலி வேல் செஞ்சு பூஜைக்கு வச்சுருந்ததுங்க சாமி. கருவறையிலேயே தான் வச்சுருக்கிறாருங்க. ஆனால் அது வாங்க முடியாமல் தடையாயிருச்சுங்க
விசாகத்துக்குள்ளே வாங்கி தரேன், வெற்றி அடைவீங்க. தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தாங்க, அவ்வளோதான்.
சாமி. ஒரு பிள்ளை
உத்தரவு முடிஞ்சிருச்சுன்னா அங்கிட்டு போயிடணும், இது சாப்பிட போகலாம். பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். வாமா, நீயும் பொம்பளை பிள்ளை தான் கேட்க வந்திருக்கியா? நில்லைங்க. நீ யாரு? கல்யாணம் முடிச்சாச்சா? இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வாப்பா. இன்னும் காலில் விழல, சரியாக மனசு அங்கே போகலையே, அலப்பா இதை. உன் பிள்ளைக்கு முதல்ல வேலை வேணுமா கல்யாணம் வேணுமாப்பா? கல்யாணம் வேணும். அப்படின்னா வைகாசியில் வரக்கூடிய வரன் திருமணமாகும், வெற்றிகரமான செல்வம் கிடைக்கும். கல்யாணம் முடித்த பிறகு வேலையும் கிடைக்கும். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைக்கலாம்?
கருப்பசாமி.
சொன்னதை மாற்றாமல் நடந்துக்கோ, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்த பிள்ளை வாழ்க்கையில் வேதனைப்படுதுன்னு கேட்டு வந்தவங்க யாரும்மா அது? ரெண்டும் ஒன்றா கேட்க போகிறீங்களா?
அக்கா கூட வந்து
கூட வந்துருக்கு, சும்மா வந்துருக்கு. கால் வந்துட்டு வா.
சிவனுக்குகந்தது சிவராத்திரி, அவன் தேவிக்கு இசைந்தது நவராத்திரி. சிவன் கோயில் எங்கம்மா இருக்கு?
அவினாசி பக்கத்தில்.
போய் கும்பிட்டுருக்கீங்களா?
நான் இப்போ சனிக்கிழமை போயிட்டு வந்தேன்.
போயிட்டு வந்தீங்களா? ஆ. உங்கள் வீட்டுக்கு போகிற உள்ள ஒரு மசூதி தெரியுது, அது எங்கே இருக்குது?
பக்கத்தில் தான் சாமி வீடு.
அப்படி வீட்டுக்கே போகணும்.
அதை தாண்டி தான் வீடு.
கால் வந்துட்டு வா. தவத்தின் பயனே ஒரு சக்தி, சந்ததி காப்பது சிவசக்தி. வாமா, உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை போய் பார்த்தேன். மன அமைதி குறைவும் பிரிவும் பிரச்சனையும் வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நகை நட்டுகளும் காசு பணமும் அவள் கையில் இல்லாத வேதனை இப்போ அவள் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? எல்லாம் பிடிங்கிட்டு ஓட்டாண்டி மாதிரி என் பிள்ளைய வச்சுக்கிட்டு என் பிள்ளையவே குற்றம் சொல்லுதாங்களே, அப்படி எதுவும் நடந்திருக்கா? அப்படி நடக்காத பட்சமாக இருந்தால் என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். என் பிள்ளைகிட்ட ஒரு குறை இருந்தால் அதை திருத்தி வாழ வைக்கணும். கால் வந்துட்டு வா. நியாயமான கேள்வி தானே? என்னம்மா வரலாம். பூ முடிப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காக? உன் பிள்ளைகிட்ட ஒரு குறை இல்லைம்மா, மனசால குறை, நடைமுறையால் குறை இல்லை. ஆனால் புகுந்த வீட்டுக்காரர்களுடைய எண்ணங்களோ காசு பணம்னு காற்று கிடக்கு. அவங்க உள்ளத்தை சீர்திருத்தி உன் பிள்ளைய வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
நான் என் வீட்டுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா சாமி?
இந்தா
வீட்டுக்காரர் வேறு வெளியில் இருக்கிறாருங்க.
உன் பிள்ளைய நல்லா ஆக்கி தரேன், உன் வீட்டுக்காரரை செம்மையாக்கி தரேன்.
ஆ ஆ
செய்வனும் நடக்கலை, தைரியமாக இருப்போ. க முடிஞ்சு போச்சுடா, காது கேட்காது, இப்போ செவிடாயிரும் காது.
பெரிய பொ பெரிய பிள்ளைக்கு கல்யாணம்.
கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்கு கல்யாணம்?
பொண்ணுக்கு தானுங்க. ஜாதகம் வந்துச்சுங்க, பார்த்துட்டேங்க. பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்குறேங்க.
கால் வந்துட்டு வா. உன் உள்ள பிறந்தவரே,
சுகன்யா தேவி.
நீ யாரு?
நான் தங்கச்சி.
ஒட்டு தங்கச்சியா ஒன்றா பிறந்த தங்கச்சியா? அப்படியா? இப்போ இல்லையா?
இந்த பையனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு முடிவு எடுத்திருக்கியா?
வந்து பார்த்தாங்க, ஜாதகம் பார்த்து பொருத்தம் இருந்துச்சுங்க. அதனால சரி சரி.
அவங்கள்ட்ட இந்த சாதத்தை பத்திரமா கொடுத்துரு.
சரிங்க.
உன் பிள்ளைக்கு அடுத்த மாதம் வரக்கூடிய சாதத்தை கொண்டு வா.
சரி சரி.
இப்போ உனக்கு பையன் பிடிச்சிருக்கும், குடும்பம் பிடிச்சிருக்கும், எல்லாம் பிடிச்சிருக்கும். எதிர்காலம் எனக்கு பிடிக்கலை, என்ன செய்யலாம்?
சரி சரிங்க.
எதிர்காலம் எனக்கு பிடிக்கலை, என்ன செய்யலாம் சொல்லு?
சரிங்க. நீங்கள் சொன்ன நீங்கள் என்ன சொன்னாலும்
வேண்டாம், போ, கால் வந்துட்டு வா. யாரை கட்டினா நல்லா இருப்பாங்களோ அவங்கள வாழ வைக்க நம்ம காத்திருக்கோம். இந்த பையன் கூட வாழறதுக்கு பிறந்த மகா உன் பிள்ளை கிடையாது, வேற ஆள்.
இன்னொரு ஜாதகம் இருக்குதுங்க. ரெண்டு ஜாதகம் வந்துச்சுங்க. அதான் ஒன்று இருக்குது. அது போ
அடுத்த மாதம் வரக்கூடிய சாதத்தை கொண்டு வான்னு சொன்னேன், அப்போ நான் வாக்கை மாற்றி சொல்லவா?
இல்லைங்க, அது பொருத்தம் இருக்குன்னு அவங்க கூப்பிடுறாங்க.
பொருத்தம் இருக்கும், ஸ்தானம் இருக்காது.
சரிங்க.
ஸ்தானம் இருக்கும், பாக்கியம் இருக்காது.
சரி.
பாக்கியம் இருக்கும், புரியுதா? வாழ்வின் திரிபலம் நல்லா இருக்காது.
சரிங்க.
அதனால் நீங்கள் இந்த பொருத்தத்தை மட்டும் பார்த்து எல்லாரும் ஏமாந்துருதிய. நான் பொறுப்பாக முடியுமா மகளே? முடியாது. பங்குனி உத்தரம், அதுக்கு பிறகு வரக்கூடிய ஜாதகம் நிலையானதாக இருக்கும். வா, வெற்றி உண்டு, நல்லா இருக்கும். சாமி வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு புலம்பிக்கிட்டு அடையக்கூடாது. அதை மீறி முடிச்சோன்னா அதை விட கூடுதல் புலம்புவேன். நான் உனக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
நீங்கள் சொன்னால் சரி.
வயிறார சாப்பிட்டு போ. ஓ ஓ ஓ. கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர். மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? அக்காவா? பையன் எங்கே இருக்கான்? சாப்பாடை முடிச்சுட்டு போங்க. மகன் எங்கே இருக்கான்?
வெளியே துரத்திட்டு வெளியே துரத்திட்டு.
ஆ, கால் வந்துட்டு வா. ம் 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 ம். யார் நீங்கள்? வெரி குட், வாங்க வாங்க, கால் வந்துட்டு வாங்க. வரலாம். சில லட்ச பணங்களை கையிலே வைத்துக்கொண்டு நீங்கள் ரெண்டும் உதவாக்கிற, உங்கள் கூட நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று நீங்கள் இருங்க, இல்லைன்னா நீங்கள் ரெண்டும் வெளியே இருங்க. கிழடுகளை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உன் கூட வாழ்ந்தது போதும்டா, இல்லைன்னா அடித்து கீழே தள்ளிடுவோம்ல, அப்பமுன்னு பார்க்க மாட்டோம்ல. சொன்னானாடா? கால் வந்துட்டு வா. நல்ல பையன்.
வெண்ணிலாவானில் வரும் வேளையில் நான் விழித்திருந்தேன். அவன் கையில் இருக்க பொம்பளையால் தான் இவ்வளோ பிரச்சனையும் நடக்கு. இந்த பூவு நல்லா இருக்கா, பழுதுபட்டிருக்கா?
பழுது போட்டு.
பழுதுபட்ட ஒரு பூவு அவன் கையில் இருக்கு. புரியுதா புரியலையா?
புரியுது சாமி, புரிஞ்சு.
புரிஞ்சுக்கிட்டியா? ஆட்டு வித்தாரா கண்ணா. அவன் ஆட்டி வைக்கிறதுல இப்போ மகன் அடங்கி ஆடிக்கிட்டு இருக்கான். அதனால் இப்போ உனக்கு உடல்நிலைகள் சரியில்லாமல் ஒன்றுக்கு சரியாக வராமல் அடப்பு இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாம்
அது மட்டும் இல்லை, ராஜாவுக்கு ஹார்ட்டு அண்டு நுரையீரல் கிட்னி சம்மந்தமான கோளாறெல்லாம் இருக்குது, இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. அதனால் அவன் கடைசியில் நம்மளை ஏற்றுக்கிடுவானா, கடைசி வரை நம்மளை பார்ப்பானா? எங்களுக்கு தங்கத்துக்கு கூட இடம் இல்லாத நிலைமையில் எங்களை கொண்டு வந்து விட்டுட்டானே கருப்பசாமி, அவன் மனதை திருத்தி எங்களை வாழ வைக்கணும் என்பது ஒரு கேள்வி. அவனுக்கும் நல்ல வாழ்க்கை வேணும் என்பது ஒரு கேள்வி. இவனுடைய உள்மனசை போய் பார்த்தேன். ஐயா எனக்கு எத்தனை நாளோ எனக்கு தெரியாது, என் பொண்டாட்டி என்னைய நல்லா பார்த்தவா, அவளையாவது அவன் கண்கலங்காமல் வச்சுக்கணும் ஐயாங்கிறது உன் கேள்வி. உண்மையா இல்லையா? பார்த்தியா? அவன் மனசை மாற்றி தாரேன், பக்குவப்படுத்தி உங்களை ஒன்றா வாழ வச்சு தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
சாமி, தொழில் ரொம்ப மோசம்
தொழில் உனக்கு வருமானம் வரும், நீ தான் அவனை காப்பாற்றணுங்கிற ஒரு அறிவு அவனுக்கு உருவாக்கி வெற்றியாக்கி தரம்பா. அப்படி வயிறார சாப்பிடுங்க மக்கா, சந்தோஷமாக இருங்க, போயிட்டு வாங்க.
சாமி. மறுபடியும் வரணும்.
வரணும், நினைக்கும் பொழுதெல்லாம் வந்துடணும். நிம்மதி இங்கே தானாக கிடைக்கும், அதுக்கு காசு பணம் கிடையாது. கருப்பசாமி தான் இருக்கான். தூக்கி விட்றா தாத்தாவை ஜாமுனே. சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த மகன் யாரப்பா? சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவர்கள். அடுத்து யார்? அப்படியா? அடுத்து கோர்ட்டு சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரும் உண்டா? கோயம்புத்தூரில் நீதிமன்றம் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் கேஸ் எதுவும் இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் நீதிமன்றத்தில் எதுவும் வழக்கு விட்டுருக்கீங்களா?
வக்கீல் நோட்டீஸ் மட்டும்தான் முதல்ல விட்டது.
சரி, வக்கீல்னாலே அது நீதிமன்றத்து தொடர்பானது தானே. எஸ், கால் வந்துட்டோம். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டாள், அந்த பார்த்திபனோ உன்னிடத்தில் கீதை கேட்டான். இன்னொரு தரம். நான் இருக்கும் நிலைமையிலே என்ன கேட்பேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்டேன். பிறருக்கு நன்மையை செய்து சொத்துக்களில் மைனஸ் ஆகிருக்கு. இப்போ உங்கள் இடம் வேணுமா பணம் வேணுமா?
ஆமாம், கிடச்சா நல்லதுங்க.
உனக்கு என்னம்மா வேணும்?
பணம் கொடுத்தாலும் இடம் பிரச்சனை இருக்குது, லேட் ஆகும்.
அதனால் பணத்தை வாங்கி தாரேன், உங்களுக்கும் அவனுக்கும் பிரச்சனை இல்லைன்னு ஆக்கி தாரேன். இன்னொரு இடம் விற்க வேண்டியது இருக்கா, அதையும் வெற்றியாக்கி நடத்தி தாரேன்.
ஆமாம்,
கால் வந்துட்டு வரலாம். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? எந்த ஊர்? இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா.
உடம்பெல்லாம் வலிக்குதுங்க.
இந்தா, அந்த வலி தீரும், நோய் இல்லை இது.
எனக்கு அடிக்கடி தலைவலி வரும்.
இந்த அம்மா, நீ நினைக்கிறது மாதிரி உனக்கு பணம் கிடச்சிரும், நோய் இல்லை, வெற்றி உண்டு. சாப்பிட்டு போங்க. வாமா வா. பிள்ளை எங்கே இருக்கு?
கோயம்புத்தூர்.
ஆம்பளை பிள்ளையா?
பொம்பளை
என்ன செய்து பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு சொத்துக்கு வாங்கலான்னு தான் ஐடியா. ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க. கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது, வேலை சம்மந்தமாக வாழ்க்கையில் மன அமைதி இல்லைன்னு சொல்லி கேட்டு வந்தது யார்? என்ன வேலை?
டீ கடை.
ஆ சரி, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாமா. தோட்டம் வேணுமா, கடை வேணுமா, வீடாக வேணுமா?
வீடாக வேணும்.
வீடாக வேணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆவணி மாதத்துக்குள்ளே வீடு அமையும். நீங்கள் இப்போ இருக்கிற ஊருக்குள்ளேயே வீடு இருக்குது, பிரமாம வாங்கிக்கலாம். ஏற்கனவே அந்த வீட்டை ஒருத்தன் அட்வான்ஸு போட்டு முடியாமல் இருக்குது. அந்த வீடு உங்களுக்கு முடியும். அந்த வீடு உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். பக்கத்தில் ரெண்டு சென்ட் இடமும் கிடக்கு. புரியுதா? அதை வாங்கிக்கலாம். ஆவணிக்குள்ளே முடிச்சு தந்தால் போதுமா? ஓகே. அடுத்து என்ன வேணும்?
அடுத்து என்னுடைய எனக்கு சேர வேண்டிய சொத்து எனக்கு.
கால் வந்துட்டு வரலாம்.
இவங்க உண்டுமா? ஆ அப்படியா? ஆ கேட்டுப்பா. கருப்பராய சாமி எங்கே இருக்கார்?
இருக்காருங்க அந்த ஏரியாவில்.
கிடாய் வெட்டுவாங்களா அந்த இடத்துல?
ஆ வெட்டுவார்.
நீங்கள் வெட்டுவீங்களா? வெட்டுறதை பார்ப்பீங்களோ? ம் சரி, பக்கத்தில் வாங்க. உங்களுடைய சொத்து வந்து வர்றதுக்கு ஒம்பது மாதம் ஆகும். பிள்ளைக்கு வீடு ஆவணிக்குள்ளே நடக்கும். செம்மையாக்கி தர நல்லாயிருக்கும். கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் நல்ல காலில் உள்ளல. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் எங்கப்பா இருந்தீங்க?
ஓப் காலேஜில் இருந்தேன். ஓப் காலேஜ்.
இப்போ இருக்கிற இடம் வேறு.
ஆமாங்க.
இப்போ ரெண்டு வருஷமாகவே பொல்லாத கடன் பட்டு சில பேர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு அலையுதீங்க.
ஆமாங்க.
உண்மையா?
உண்மை.
அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்கணும். நான் நினைக்கிறது மாதிரி இந்த கடையில் எனக்கு வருமானம் இல்லை, இதை வச்சு இந்த கடத்தை தீர்க்க முடியுமா முடியாதா, பிழைப்பு ஓடுமா ஓடாதாங்கிற சிந்தனை உனக்கு. உண்மையா இல்லையா? கால் வா. கொஞ்சம் வெந்நீர் கொடுங்களா ஐயா. வருமானத்தை உருவாக்கி கடனை தீர்த்து தரேன். வேறு என்ன வேணும்?
இப்போ தொழில் போய் பார்க்குறதெல்லாம் தட்டி போகுது.
டீ கடை மட்டும் தானே வச்சுருக்கேன்.
ஆமாங்க. அது எப்படி அது பார்த்தேன், அது ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
புரோக்கர் வேலை பார்க்க வேறு. புரோக்கர் வேலையை தூர விடு, டீ கடையை என் பேரை போட்டு நடத்து, என் பணம் வாங்கிட்டு வா, மந்திரிக்கு தரேன் போ.
சரி சரி.
வெற்றியடை ஜம்முனு. பெண்மகளே வா, கால் வந்துட்டு வா. உனக்கு கோயம்புத்தூரா வேறு எந்த ஊருமா?
ஜெர்மனி ஜெர்மனி
நீங்கள் வந்து நின்னது தப்பு தானே. நான் கூப்பிடும் போதெல்லாம் நீங்கள் வரணும்.
இல்லை.
இருங்க, அங்கே இருங்க, நான் கூப்பிட்றேன். இருங்க, நான் உன்னை. சரி, கருப்பசாமிக்கு திருச்சிராப்பள்ளி. அடுத்து உங்களை அழைக்கிறேன். திருச்சிராப்பள்ளி வாயா தம்பி. யாரு யாரு? அப்படியா? சரி, என்ன வேணும்?
மனைவி சேர்ந்து வரோம். பிரச்சனையாக இருக்கு.
அப்படியா? நீ அங்கேருந்து வரும்பொழுது எனக்கு ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சு. என் காதல் இன்பம் இதுதானா. கால் வந்துட்டு வா. சிறை காவல் நிலைதானா. நீ தான் கெட்டிக்காரப்ப.
உட்கார். பொண்டாட்டி கண்டிப்பாக வேணுமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோமுங்கிறாளா, என்ன செய்கிறது? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காடா உள்ளத்தில். என்ன ஓ ஓ
தெரியாது.
எல்லாம் சேர்ந்து வாழ வைக்கணும் சாமி.
அவள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு நினைக்கிறா.
போவாத வாழ வைக்கணும்.
நீ போகிறதுக்கு தயாரா? என்ன ஏன் சாமி பெஞ்சுக்களை பார்க்க சொன்னீங்க? தம்பிகிட்ட என்ன பழக்கம்லாம் உண்டு?
குடிப்பழக்கம் குடிப்பழக்கம்
ஆ, பெஞ்சுக்குள்ள என்ன இருக்குது பாரு, பாருடா. இல்லை அந்த பெஞ்சுக்கு கீழே என்னெல்லாம் இருக்குடா? உனக்கு விருப்பமான பொருள் இருக்குல்ல, அதான் சாமியிலே பெஞ்சுக்கு கீழே பாருடா அப்படின்னாரு. பார்த்தேன், அருமையான பாட்டெலாம் இருக்குது. தம்பி புல் அடிப்பீங்களா ஆப் அடிப்பீங்களா?
ஐயப்பா அடிக்கிறது
அடிக்க நிப்பாட்டிங்க, ஆனால் நல்லா அடிப்பீங்க.
இல்லை.
காலில் வந்துட்டு வாங்க, நல்லா இருக்கு. கெட்டிக்கார பேரா உன் உள்ள இங்கே இல்லை, இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. சாதாரணமாக நினச்சி வார்த்தையை விட்டு பிரச்சனையை உருவாக்கிட்டோம். இது போலீஸ் வர போகிறோமுங்கிறாள, என்ன பண்ணுறது?
பக்கத்தில் உட்காருன்னு
நீ அவளை பேசின வார்த்தை உண்மையா? உன் ஆ
அவதான் சாமி வம்புழுது. அந்த பொண்ணு தான் வம்புழுது.
நீ பேசின வார்த்தை உண்மையா?
இல்லை.
இல்லை. நீ வந்து பொய்யான வார்த்தைகளை சொல்லிட்ட, என் மேலே வீணாக பழி சுமத்துறான், இந்த பைய கூட நான் வாழ மாட்டோம்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்படி சொல்லலை.
உங்ககிட்ட சொல்லலை, ஏன்?
ம் உங்ககிட்ட ஆ.
மனசு.
அதனால் நம்ம பாதையை மாற்றிக்கிடுவோம், இல்லைன்னா இவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும்.